ஜாதகம் பார்க்காமலே கல்யாணம் பண்ணிடுறாங்க ஸோ அப்படி கல்யாணம் பண்ணுற பட்சத்தில் அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் இருவருடைய மனசும் ஒன்றி போனதுக்கப்புறம் இருவருடைய மனசில் வந்து விருப்பம் இருக்கும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போகும் பொழுது தாராளமாக திருமணம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா திருமணம் பண்ணலாம் ஆனால் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திருமணம் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வணக்கம் நேர்களே ராஜயோகம் டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சி மூலயமா நம்ம ஒவ்வொரு நாளும் புதுமையான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வகையில இன்னைக்கு மற்றும் ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சிக்கு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவாகவே திருமணம் அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க ஆனா இப்ப வர காலகட்டங்களில் நிறைய பேர் அதை பண்ணிடுறாங்க ஜாதகம் பார்க்காமலே கல்யாணம் பண்ணிடுறாங்க பொதுவாகவே திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து திருமணம் அப்படிங்கிற இருமணம் இணையக்கூடிய திருமணம் அப்படிங்கிற அந்த புனிதமான சடங்களை வந்து ஜாதகம் பார்த்து பெரியவங்க பார்த்து நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து அம்மை மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்யணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் நமக்கு சாஸ்தாங்கமாக சொல்லி வச்சிருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் திருமணம் செய்யக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த யுவன் யுவதி இருவருமே ஒருவருக்கொருவர் விருப்பம் இருந்தது அப்படின்னா தானாகவே திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலத்தில் பெருகி வருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் இருவருடைய மனசும் ஒன்றி போனதுக்கப்புறம் இருவருடைய மனசில் வந்து விருப்பம் இருக்கும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போகும் பொழுது தாராளமாக திருமணம் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா திருமணம் பண்ணலாம் ஆனால் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திருமணம் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா ஜாதக ஜாதகிகளுக்குமே பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் அதாவது ஒருவர் ஒருவருக்கொருவர் விருப்பப்பட்டு திருமணம் அப்படிங்கிற அந்த புனிதமான காரியத்தில் ஈடுபடும் பொழுது அந்த திருமணத்துக்கு அப்புறம் நம்ம ஜாதகம் பார்க்கலையே பொருத்தம் பார்க்கலையே அப்படிங்கிறதுக்காக ஏதாவது பரிகாரம் பண்ணலாம்னு முடிவு வந்து தவறான விஷயமாக தான் வந்துட்டுருக்கோம் அது தேவையில்லாத விஷயமாக வந்துட்டுருக்கோம் ஆனால் அதே சமயத்தில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத எதிர்மறையான கருத்துக்கள் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் ஜாதக இருவருடைய ஜாதகத்தில் வந்து நடப்பு திசா சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணிச்சு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்களை செய்ய வேண்டிய சூழல் இருந்துகிட்டு இருக்கோம் ஜாதகம் பார்க்காம திருமணம் பண்ணணும் பெரியவர்களுடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் பண்ணணும் அல்லது வந்து நம்ம சாத்திரம் பார்க்காம திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு அடி எடுத்து வைக்க வேண்டியதில்லை நீங்கள் ஜாதகமே பார்க்காம நாள் நட்சத்திரம் பார்க்காம திருமணம் பண்ணினால் கூட உங்களுடைய திருமண வாழ்க்கை ஒரு சில பேருக்கு நன்மையானதாக தான் அமையுது எத்தனையோ பேர் இப்போ வந்து காதல் திருமணம் அப்படிங்கிற காந்தர்வ திருமணம் பண்ணினால் கூட அந்த காந்தர்வ சம்மந்தப்பட்ட காதல் திருமணங்களில் ஜெயிச்சு காட்டக்கூடிய பக்குவம் நிறைய இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஆனால் அதே சமயம் இதே மாதிரி காதல் திருமணம் பண்ணினாலும் சரி அல்லது பெத்தவங்க பார்த்து பண்ணக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி அந்த திருமண வாழ்க்கையில் பரிவு என்ற பாசத்தை விட பிரிவு என்ற வருத்தப்பட வேண்டிய விஷயம் நிறைய தம்பதிகளுக்கு இருக்குது அப்படிங்கிறது எதார்த்தமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருந்துட்டு இருக்குது எதனால் அப்படின்னு அப்படின்னா நீங்கள் நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து திருமணம் பண்ணுறது அப்படிங்கிறத விட நாள் பார்க்கல நட்சத்திரம் பார்க்கல முகூர்த்தம் பார்க்கல எதுவுமே பார்க்காம திருமணம் பண்ணால் கூட ஒரு சில பேர் அந்த திருமண வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா அதாவது அவங்களுடைய ஜாதகத்தில் திருமண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சப்தம ஸ்தானத்தில் சுப கிரகங்கள் இருந்துட்டு இருக்கிறது அல்லது அதே சப்தம ஸ்தானாதிபதி கலஸ்தர ஸ்தானாதிபதி வந்து வலிமையோடு இருந்துகிட்டு இருக்கிறது அல்லது சப்தம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதி வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத விட ஆட்சி உச்ச பலம் பெற்று இருக்கிறது அல்லது சுப கிரக சேர்க்கையோடு இருந்துகிட்டு இருக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும் அதே மாதிரி எந்த ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்த அதிபதி வந்து சாதகமாக இருந்திருக்கிறது இருக்கிறாரோ இரண்டாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரோ அல்லது இரண்டாம் இடத்து அதிபதி வந்து பாப கிரகத்தோடு செயற்கை இல்லாமல் இருக்கிறாரோ அல்லது அந்த இரண்டாம் இடத்துல சுப கிரகம் வந்துட்டு இருக்கிறதோ அந்த ஜாதகர் ஜாதகி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பொருத்தம் பார்க்காம திருமணம் பண்ணினால் கூட வருத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் அப்படிங்கிறது யதார்த்தம் அதே மாதிரி எந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் மாங்கலிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சுப கிரகம் இருக்குதோ அல்லது எட்டாம் இடத்து அதிபதி சுப கிரகம் செயற்கையோடு வந்துட்டு இருக்குதோ அல்லது எட்டாம் இடத்து அதிபதி ஏதாவது ஒரு யோக கதியில் இருந்தது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எதேச்சியாக திருமணம் நடந்தால் கூட அந்த திருமணம் மறுமணம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகாது இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்துல வந்து சுப கிரகம் இருந்தது அப்படின்னா பாப கிரக சேர்க்கை இல்லாமல் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி ஆக உங்களுடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பஸ்தானம் என்று சொல்ல கூடிய இரண்டாம் இடம் பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் மாங்கலிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் அதே மாதிரி அயன ஜெயன போக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் இந்த ஐந்து இடங்களில் வந்து பாபக்கிரக சேர்க்கை பாவக்கிரக பார்வை இல்லாமல் சுப கிரக சேர்க்கை சுப கிரகத்துடைய சுபத்துவம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை நல்லா இருந்துகிட்ருக்கும் ஒரு கால் இந்த ஐந்து இடங்களில் வந்து சுப கிரகம் இல்லாமல் இருந்தால் கூட பாவ கிரகம் இருந்திருக்குது ஒரு அமைப்பு இருந்தால் கூட ஐந்து இடங்களுக்கு உண்டான ஸ்தான அதிபதி இருக்கும் இல்லையா இரண்டாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்து அதிபதி பனிரெண்டாம் இடத்து அதிபதி இந்த அதிபதிகள் வந்து நல்ல இடத்துல இருந்தது அப்படின்னாலோ அல்லது பாப கிரகத்தோடு சேராமல் சுப கிரக சேர்க்கை இருந்தது அப்படின்னாலோ அல்லது இந்த அதிபதிகள் வந்து ஏதாவது ஒரு யோகத்தோடு இருந்தது அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதமா இருக்கும் அப்படிங்கிறது மகத்துவமான விஷயம் இந்த எளிமையான சூட்சமம் புரியாமத்தான் நிறைய பேர் நான் பெத்தவங்களை எதிர்த்து திருமணம் பண்ணினேன் நம்ம பெரியவங்களோட சம்மதம் கேட்காம திருமணம் பண்ணுனேன் என்னுடைய முடிவுப்படி திருமணம் பண்ணுனேன் இன்னைக்கு நல்ல முறையில் வாழ்ந்து காட்டுறேன் நாள் பார்க்கல நட்சத்திரம் பார்க்கல சாஸ்திரம் பார்க்கல முகூர்த்தம் பார்க்கல இருந்தாலும் நான் நல்ல முறையில் வாழ்கிறேன் அப்படின்னு ஒரு விதமான ஒரு பெருமையோடு சொல்லக்கூடிய சூழலை பார்த்துட்டு இருப்போம் அதே சமயம் இன்னும் சில குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க சொல்கிறத கேட்டு பெத்தவங்க சொல்கிறத கேட்டு மற்றவங்க முன்னாடி பெருமையாக வாழணும்னு ஆசைப்பட்டு நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து திருமணம் பண்ணவங்களுக்கு கூட திருமண வாழ்க்கையில் வந்து சில மாதங்களிலேயே பிரிவு ஏற்படக்கூடிய சூழலும் வந்துகிட்டு இருக்கும் இதற்கு காரணம் உங்களுடைய நடைமுறை அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி இணக்கமில்லாத சூழல் இணக்கமில்லாத பாவகிரக சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக அது பெரியவங்க பார்த்து திருமணம் பண்ணி வச்சாலும் சரி பெத்தவங்க பார்த்து திருமணம் பண்ணி வச்சாலும் சரி நல்ல நாள் பார்த்து திருமணம் பண்ணி வச்சாலும் சரி அதில் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் திருமண பொருத்தம் அப்படிங்கிற அம்சம் குறைபட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் நாம் எவ்வளவுதான் பட்டம் அல்லது பதவி அல்லது பெரிய பெரிய செல்வம் இருந்தால் கூட திருமண வாழ்க்கையில் வந்து நமக்கு தாறுமாறான ஒரு முடிவு ஏற்படுது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக இருந்துட்டு இருக்குது தான் என்ன பண்ணுறோம் பெண்ணுடைய ஜாதத்தில் இரண்டாம் இடத்தை பாரு ஏழாம் இடத்தை பாரு பன்னிரெண்டாம் இடத்தை பாரு மாங்கிலீஸ்தானத்தை பாரு அப்படிங்கிறத விட அந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது அதாவது நட்சத்திர பொருத்தம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு பொருத்தங்களை பார்ப்பதோடு ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தை let ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்க்கையாகவே அமையும் ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்க்கும் பொழுது அதாவது நீங்கள் நல்ல நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து முகூர்த்தம் பார்த்தால் கூட ஒரு வருஷத்துக்கு அறுபது அல்லது அறுபத்தைந்து முகூர்த்தங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த அறுபத்தைந்து முகூர்த்தங்களுமே நல்ல முகூர்த்தங்களாக இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இந்த முகூர்த்தம் அதாவது எந்த முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவு சொல்லக்கூடிய பொருத்தம் தான் ஜாதக பொருத்தம் அதனால் யாராக இருந்தாலும் வருத்தம் இல்லாத வாழ்க்கையை பொருத்தமாக வாழ்ந்து காட்டணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி பெற்றவங்க பார்த்து பெரியவங்க பார்த்து செய்யக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஜாதகத்தில் வெறுமனே நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிற அம்சத்துக்கு மேலே ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுச்சு அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை அறுபதாம் கல்யாணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வாழ்க்கைக்கு அடி எடுத்து வைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மகத்துவம் சார் பொதுவாக இந்த மாதிரி ஜாதகம் பார்க்காம திருமணம் பண்ணும்போது அந்த பரிகாரம் பண்ணணும் இந்த பரிகாரம் பண்ணணும்னு எல்லாரும் மாதிரியும் பயமுறுத்தாமல் அதுக்கு எந்த பரிகாரமும் பண்ண வேண்டியதில்லைன்னு ரொம்பவே அழகாக சொல்லியிருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் சில பேர் காதல் திருமணம் பண்ணிக்கொண்டு கொண்டு ஜெயிச்சு இருக்காங்க பெற்றோர்கள் பார்த்து பண்ண திருமணம் ஜெயிக்காமல் இருக்கவங்களும் இருக்காங்க ஸோ அது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ரீசன் என்னங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கீங்க ரொம்ப நன்றி சார் நன்றி என்ன நேர்களே இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறேன் இதே மாதிரி இன்னொரு புதுமையான ஆன்மீக தகவலோடு மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன் வணக்கம்